தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு கீழே ஜனாதிபதி செயலகத்துக்கு அளிக்கப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை ஜனாதிபதி செயலகம் பகுதியளவில் நிராகரிச்சிருக்காங்க. என்ன நடந்தது வாங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது ஜனாதிபதி செயலகத்தினுடைய ஊடக பிரிவின் பணியாளர்களுடைய நியமனங்கள், அவர்களுடைய பதவி நிலைகள், சம்பளம், சலுகைகள் வழங்குவதை மறுத்திருக்கு. ஆக இந்த அடிப்படையில தனியுரிமையை பாதுகாக்கும் முகமாக தனிப்பட்ட நபர்களுடைய விவரங்களை வெளியிட இந்த ஜனாதிபதி செயலகம் மறுத்திருக்கு. இருக்கட்டும், இது தொடர்பில் என்னென்ன புதுப்பிப்புகள் வரப்போகுதுன்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்திருப்போம்.